வணக்கம் ஒலி. கர்நாடகா மாநிலம் கோலார் மாவட்டம் செம்பர்ஹனஹள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் தான் நவீன்குமார். இவருக்கு முப்பது வயதாகுது. இவர் வந்து துணிக்கடை ஒன்று நடத்திட்டு வராரு. இவருடைய பெற்றோர்கள் வந்து இவருக்கு பெண் பார்த்துருக்காங்க. அப்போ அதே பகுதியை சேர்ந்த லகிதா என்ற பெண்ணுக்கு இவருடைய பெற்றோர்களுக்கு பிடிச்சு போச்சு. அந்த வீட்லேயும் போய் வந்து பெண் கேட்டிருக்காங்க. லகிதாவுடைய குடும்பத்தாரும் இந்த திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆறு மாத காலமாக நவீன்குமாரும் லகிதாவும் வந்து செல்போனில் பேசி பழகி வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் இரு தரப்புடைய பெற்றோர்களும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு ஏழாம் தேதி திருமணமும் நடந்தது. காலையில் நவீன்குமாரும் லகிதாவும் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக வந்து நிறைய செல்ஃபியும் எடுத்துக்கிட்டாங்க. இரவு நேரத்தில் ரெண்டு பேருக்கு வந்து முதலிரவு ஏற்பாடு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் வந்து தனி தனி அறையில் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் அதன் பிறகு ரெண்டு பேருமே ஒரே அறையில் தங்கியிருந்த புதுமண தம்பதிகளுக்குள்ள திடீரென வாய் தகராறு எழுந்துள்ளது. கதவு வந்து உள்பக்கமாக பூட்டப்பட்டதால் வெளியே உள்ளவர்களுக்கு இருவருமே சண்டை போடக்கூடிய சத்தம் மட்டுமே கேட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் இருவருடைய அலறல் சத்தமும் அதிகமாகவே உறவினர்கள் வந்து கதவை உடைக்கவும் முயன்றிருக்காங்க. ஆனால் உள்ளே இருந்த தம்பதிகள் முதலிரவில் வைக்கப்பட்ட பழங்களை வெற்றுவதற்காக வைத்திருந்த கத்தியை எடுத்து ஒருவரை ஒருவர் மாறி மாறி கத்தியால் குத்திக்கிட்டாங்க. இதையடுத்து கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோதுதான் இருவருமே கத்தி குத்து காயங்களுடன் சரிந்து விழுந்திருக்காங்க. பின்னர் இருவரையுமே மீட்ட போலீசார் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டதன் காரணமாக லகிதா வந்து மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே உயிரிழந்து போயிட்டாங்க. காயமடைந்த நவீன்குமாருக்கு ஜாலப்பா மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக பெங்களூரு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவரும் வந்து அங்கு உயிரிழந்துட்டார். திருமணம் நடந்து முடிந்த சில மணி நேரங்களிலேயே ரெண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால இந்த கத்திக்கூத்து நடந்து இருவரும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி போலீசார் வந்து தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டாங்க. போலீசாரின் விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது காலையில் திருமணம் முடிந்து கையோடு மகிழ்ச்சியுடன் செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக இருந்த காதல் தம்பதி எதற்கு இவங்களுக்குள்ள திடீரென தகராறு ஏற்பட்டு மாறி மாறி கத்தியால் குத்தி விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் வந்து குடும்பத்தார்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அப்போ வந்து மாப்பிள்ளையோட வீட்டார்கிட்டேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திருமணத்துக்கு லகிதா வந்து சம்மதிக்கலை, நாங்கள் கட் கட்டாயப்படுத்தி தான் வந்து நாங்கள் சம்மதிக்க வச்சோம். அந்த லகிதாவுக்கு வந்து இந்த நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பத்தாரும் திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த நிலையில் லகிதாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த வேறு ஒரு நபருடன் வந்து பழக்கம் ஏற்பட்டது. அந்த நபருடன் பழக்கம் ஏற்பட்டதால் இந்த திருமணத்துக்கு அவங்க சம்மதிக்கலை. ஆனால் அதன் பிறகு நாங்கள் பேசி புரிய வச்சு அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாமே பேசி புரிய வச்சு இந்த மாதிரி திருமணத்துக்கு அதுக்கப்புறம் அவங்க சம்மதிச்சிட்டாங்க. ஆனால் வந்து முதலிரவு அப்போ ரெண்டு பேருமே உள்ளே இருக்கும்போது கூட திடீர்னு லகிதாவுக்கு அவருடைய காதலன் வந்து ஃபோன் பண்ணியிருக்கான் போல். லகிதா வந்து அவருடைய காதலனுடன் பேசியிருந்ததால் என்னுடைய ம நவீன்குமார் கோபப்பட்டு இப்போவும் ஏன் அவனோட வந்து நீ பேசிக்கிட்டு இருக்க, நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் பேசிகிட்டு இருக்கும்போது அது வாய் தகராற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே வந்து கத்தி கொடுத்து நடந்ததாக வந்து நவீன்குமாருடைய குடும்பத்தார் வந்து போலீஸார்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் நவீன் லகிதாவுடைய குடும்பத்தார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அவங்க சொல்கிறது போய் லகிதா வந்து விருப்பப்பட்டு தான் வந்து இவரை திருமணம் செஞ்சுக்கிட்டா, இதுக்கு வேறு ஏதோ பின்னணி காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பிலிருந்து இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் போலீசார் என்ன பண்ணாங்கன்னா, நவீன்குமாருடைய செல்போனையும் லகிதாவுடைய செல்போனையும் கைப்பற்றி போலீசார் வந்து தற்போது அதை ஆய்வு செய்கிறாங்க. அதாவது முதலிரவு அப்போது கல்ல க கத்தி குத்து நடக்க நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, யார் ஃபோன் பண்ணியிருக்காங்க, என்ன ஏது, அவங்களுக்கு ஃபோன் பண்ண நபரை அழைச்சி வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தற்போது போலீசார் தீவிரமான விசாரணை ஈடுபட்டிருக்காங்க. போலீசார் வந்து நடத்தப்பட்ட விசாரணைக்கு பிறகுதான் இதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும்.